ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் அநேக காரியத்தை குறித்து பயப்படுறீங்களா? என் வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்குமோன்னு சொல்லி எனக்கு தெரியலை, என்னதான் செய்ய போறேன்னே எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி கலங்குறீங்களா? என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிறாங்க, எனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிறவர்கள் அநேகர் என்று சொல்லி தாவீது சொன்னது போல நீங்களும் அநேக காரியங்களை குறித்து அழுது புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? அடுத்து என்ன நடக்க போதோ, என்ன செய்ய போறேனோ எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி கலங்கி தவிக்கிறீங்களா? இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்றாரு, நீங்கள் பயப்படாதீங்க. என்ன நேருமோ என்று சொல்லி பயப்படுறீங்க இல்லையா? அவங்க மத்தியில தேவன் உங்களை உயர்த்த போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம். அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர். எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை உயர்த்தி. ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாக என்னென்ன காரியங்களை செய்கிறார்களோ, என்னென்ன தீங்கு செய்கிறார்களோ, என்னென்ன காரியங்களை சொல்லி குற்றப்படுத்துகிறார்களோ, உங்களுக்கு விரோதமான வார்த்தைகளை பேசுகிறார்களோ, அவர்களுக்கு மத்தியில தேவன் உங்களை உயர்த்த போகிறார். இந்த நாட்கள சத்துருடைய கைகளுக்கு உங்களை விலக்கி காக்கும்படியாக தேவன் கடந்து வந்திருக்கிறார். அந்த கொடுமையான மனுஷனுடைய கண்களுக்கு தப்புவிக்கும்படியாய் கர்த்தர் கடந்து வந்திருக்கிறார். ஏன்னா ஒரு வழியாய் வருகிறவன் ஏழு வழியாய் ஓடிப்போவான் என்று சொல்லி வேதவசனம் நமக்கு சொல்கிறது. உனக்கு விரோதமாய் என்னென்ன காரியங்கள் செய்தாலும் அதை குறித்து நீ பயப்படாதே. இந்த நாளிலே தேவன் உன்னோடு கூட இருக்கிறபடியினாலே இந்த நாளிலே தேவன் அவர்கள் மத்தியில உன் தலையை உயர்த்துவார். இந்த நாட்கள் நீ வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவர் உன் தலையை உயர்த்துகிறவராய் மாத்திரமல்ல, இந்த நாட்கள்ல உன் பெயரை பெருமைப்படுத்துகிறவராகவும் கடந்து வருவார். ஏன்னா உன்னுடைய வாழ்க்கையில இருக்க எல்லா இருள்களையும் அவர் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாள்ல உனக்கு விரோதமான எந்த மந்திரவாதமும் இல்லை, குறி சொல்லுதலும் இல்லை என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமான காரியங்கள் என்னென்ன காரியங்களை செய்தாலும் அவை ஒன்று உங்களை சேதப்படுத்த முடியாது. ஏன்னா இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குறதும் இல்லை, உறங்குவதும் இல்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த நாட்கள் அவர் உங்களோடு கூட இருக்கிறபடியினால, உங்களுக்கு பாதுகாப்பான ஒரு பெட்டகமாய் அவர் இருக்கிறபடியினால, இந்த நாள்ல அக்னி மயமான தேவ தூதர்களை கொண்டு பாதுகாக்கிறபடியினால, அக்கினி மதிலாயிருந்து உங்களை பாதுகாக்கிறபடியினால, இந்த நாட்களை பறந்து காக்கிற பட்சியை போல உங்களை பாதுகாக்கிறபடியினால, அந்த சத்துருகளுக்கு மத்தியில, அந்த எதிரிகளுக்கு மத்தியில தேவன் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உங்கள் தலையினை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறவராய் கடந்து வந்திருக்கிறார். நீங்க பயப்படாதீங்க. அந்த எதிரிகளுக்கு முன்பாக தேவன் உங்களை உயர்த்த போகிறார். தேவன் உங்களை கனப்படுத்த போகிறார். உங்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைக்க போகிறார். நீங்க கலங்குற அவசியமே இல்லை. இந்த நாட்களை எல்லாவித குறைகளையும் தேவன் நிறைவாக்க போகிறார். யுத்தம் என்னுடையது என்று சொன்னவர் இந்த நாள் அப்படிப்பட்ட பிரச்சனைகளோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அந்த பிரச்சனைகளிலிருந்து தேவன் விடுதலை ஆக்கும்படியாக உனக்காய் யுத்தம் பண்ணி உனக்காய் வழக்காடுகிறவராக இந்த நாட்களை எழுந்தருளி இருக்கிறார். நீங்க கலங்காதீங்க. நீங்க எந்த இடத்துல வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் தகப்பனே. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உம்முடைய கரந்தோட வல்லமை, உம்முடைய அபிஷேக வல்லமை எங்கள் மத்தியில கடந்து வந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. அப்பா, இந்த நாள்ல தகப்பனே என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் கூட தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் பயந்து நடுங்கி கொண்டு இருக்கிறாங்கப்பா. அப்படியே அவர்களை பார்த்து தான் சொல்றீர் ஆண்டவரே, இந்த நாட்களை நான் உன்மேல இரக்கமாய் இருக்கிறபடியினால், உன்மேல தயவு பாராட்டுகிறபடியினால் இந்த நாட்களை அவர்கள் மத்தியில உன்னை நான் உயர்த்துவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் தகப்பனே. இந்த நாளிலும் தகப்பனே பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. அப்பா, இந்த நாள் ஆண்டவரே எனக்கு ஒத்தாசை ஒரு பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிலிருந்து ஒத்தாசை வரும் என்று சொன்ன வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நீர் உயர்த்தி ஆசீர்வதிக்கப்படுற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.